ஒன்றிய அரசே, மோடி அரசே,
ஒன்றிய அரசே, மோடி அரசே,
வெளியே போ, வெளியே போ,
வெளியே போ, வெளியே போ,
தமிழகத்தை விட்டு வெளியே போ,
தமிழகத்தை விட்டு வெளியே போ.
ஒன்றிய அரசே, மோடி அரசே,
ஒன்றிய அரசே, மோடி அரசே,
வெளியே போ, வெளியே போ,
வெளியே போ, வெளியே போ,
தமிழகத்தை விட்டு வெளியே போ,
தமிழகத்தை விட்டு வெளியே போ.
திணிக்காதே, திணிக்காதே,
திணிக்காதே, திணிக்காதே,
இந்தியை திணிக்காதே, திணிக்காதே, திணிக்காதே,
இந்தியை திணிக்காதே, திணிக்காதே, திணிக்காதே,
இந்தியை திணிக்காதே,
இந்தியை திணிக்காதே.
மதத்தை பிரிக்கும் பாஜக அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம்.
மதத்தை பிரிக்கும் பாஜக அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம்.
மதத்தை பிரிக்கின்றோம்.
பாஜக அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வேண்டாம், வேண்டாம், இந்தி வேண்டாம், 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 இந்தி வேண்டாம், போதும், போதும், தமிழ் மொழி போதும், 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 தமிழ் மொழி போதும்,
வேண்டாம், வேண்டாம், இந்தி வேண்டாம், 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 இந்தி வேண்டாம். போதும், போதும், தமிழ் மொழி போதும், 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 தமிழ் மொழி போதும்.
இன்றைய காலகட்டத்தில் நமது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சமூக நீதி ஆட்சியை மக்களிடையே மிகச் சிறப்பாக செய்து வருகிறார். அதன் தேர்ச்சியாகத்தான் கடந்த நடந்து முடிந்த ஈரோடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் பெரும் வாக்கினை பெற்று மக்கள் வெற்றியை காண்பிக்க செய்தார். அந்த வகையில் ஒன்றிய அரசினிடம் தமிழக முதல்வர் அவர்கள் தமிழ்நாடு மக்கள் மாணவர்களுக்கான நிதியை கேட்ட பொழுது ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் என்ன சொல்கிறார் என்றால், இங்கே நீங்கள் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் அதேபோல் நிதியை உங்களுக்கு ஒதுக்க முடியும் என்று கூறி அவர் சொல்கிறார். இதற்கு நமது தமிழக முதல்வர் அவர்கள் நரேந்திர மோடி அவர்களிடம் ஒரு கடிதத்தை ஒன்று அனுப்புகிறார். அதற்கு பதிலாக ஒன்றிய அமைச்சர் பிரசாந்த் அவர்கள் ஒரு அறிக்கையை விடுகிறார். என்னவென்றால், இங்கு மாநில அரசு பார்வை தவறாக உள்ளது என்று சொல்கிறார். இது மாணவர்களின் நலனை தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஒரு சரியான பதிலடி ஒன்று கொடுத்தார். என்னவென்றால், இந்தியை திணிப்பது, மும்மொழியை கொள்வது நீங்களா இல்ல நாங்களா என்ற ஒரு கேள்வியை எழுப்பி இந்த மும்மொழி புதிய கல்விக் கொள்கை என்பதே ஒரு இந்தி திணிப்பு என்று சொல்கிறார். இந்த ஒன்றிய அரசிற்கு இந்தியை எவ்வளவு திணிக்க பார்க்கிறேன் என்றது, இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இன்று காலகட்டங்களில் மட்டும் நம் இந்தியை எதிர்க்கவில்லை. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு ஆண்டுகளில் அன்னை சென்னை மாகாண சென்னை மாகாணத்தில் முதலமைச்சராக இருந்த ராஜகோபாலாச்சாரி அவர்கள் பள்ளிகளில் மாணவர்கள் கட்டாய இந்தி இந்தியை திணிக்க முற்பட்ட போது தந்தை பெரியார் அவர்கள் மிகப்பெரிய அளவில் இளைஞர் இளைஞர்களை திரட்டி மாணவர்களிடத்திலும் மக்களிடத்திலும் மிகப்பெரிய அளவில் கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் போராட்டத்தை நடத்தினார்.
பேசி முடிச்சு போயிடலாம்.
அந்த வகையில் சென்னை கவர்னர் மாளிகையில் இந்தி திணிப்பு மசோதாவை திரும்ப பெற்றது. இப்படிப்பட்ட ஒரு தலைவர்கள் இருக்கும் வகையில் வாழ்ந்து கொண்ட மண்ணில் நாங்கள் எவ்வாறு எப்படி இந்தியை திணிக்க விடுவோம்?
லோகம் லோகம்.
இது முற்றிலும் கைவிட வேண்டும் என்று நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். எனக்கு வாய்ப்பளித்த நல்லுள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.